சென்னை என்றதும் நம் நினைவுக்கு வருவது நெரிசலான சாலைகளும் அடுக்குமாடி குடியிருப்புகளும் தான். ஆனால் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் பின்னால் ஒரு வரலாறு ஒளிந்திருக்கிறது. இன்று நாம் பார்க்கப் போவது சென்னையின் மிக முக்கியமான நுழைவாயிலாகத் திகழும் மேடவாக்கம் பற்றி. மேடவாக்கம், இந்த பெயர் எப்படி வந்தது? தமிழ் இலக்கணப்படி இதை இரண்டாக பிரிக்கலாம். மேடு கூட்டல் பாக்கம். மேடு என்றால் உயரமான பகுதி, பாக்கம் என்றால் நீர்நிலையை ஒட்டிய குடியிருப்பு. அந்த காலத்தில் சென்னையின் மற்ற பகுதிகளை விட இந்த பகுதி கடல் மட்டத்திலிருந்து சற்று உயரமான நிலப்பரப்பாக இருந்திருக்கிறது. சுற்றிலும் ஏரிகள் சூழ நடுவே மேடான இடத்தில் மக்கள் வாழ்ந்ததால் இதற்கு மேடவாக்கம் என்று பெயர் வந்தது. மேடவாக்கம் வெறும் குடியிருப்பு பகுதி மட்டுமல்ல, அதற்கு பல தனிச்சிறப்புகள் உண்டு. முக்கிய இணைப்பு பாதை, OMR மற்றும் GST சாலைகளை இணைக்கும் ஒரு பாலமாக மேடவாக்கம் செயல்படுகிறது. வேளச்சேரி, தாம்பரம், சோழிங்கநல்லூர் என எங்கு செல்ல வேண்டுமென்றாலும் மேடவாக்கம்தான் மையம். ஒரு காலத்தில் அமைதியான கிராமமாக இருந்த மேடவாக்கம் இன்று சென்னையின் வேகமாக வளர்ந்து வரும் குடியிருப்பு பகுதி என்ற பெருமையை பெற்றுள்ளது. இந்தியாவின் டாப் 10 முதலீட்டு பகுதிகளில் ஒன்றாக இது பட்டியலிடப்பட்டுள்ளது. ஆச்சரியமான விஷயமல்லவா? பழமை மாறாத ஏரிகள், பாரம்பரியமான கோவில்கள், நவீனமான அடுக்குமாடி குடியிருப்புகள் என மேடவாக்கம் சென்னையின் ஒரு மினி நகரமாகவே மாறிவிட்டது. நீங்கள் மேடவாக்கத்தில் வசிக்கிறீர்களா அல்லது உங்கள் ஊரின் கதை தெரிய வேண்டுமா? கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உங்களை வந்து சேரும். வணக்கம்.